வணக்கம், என் பேர் ஜெனிதா. நான் இங்கே ராயப்பேட்டையிலேருந்து வரேன். நான் இங்கே உள்ளே வரும்போதே பார்த்தேன், நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்திருக்காங்க இங்கே இந்த திட்டத்துக்காக. நம்மளுக்கு இஎன்டி அந்த மாதிரி நிறைய டெஸ்ட்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நம்மள ரெண்டு நாள் மூணு நாள் அழு இழுத்தடிக்காம உடனே உடனே ரிப்போர்ட்ஸ் எங்களுக்கு கையில் கிடைச்சிது. அதுவும் இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு அப்போ ஹாஸ்பிட்டல் நார்மலாக ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் கூட நம்மளுக்கு வந்து டிலே பண்ணாங்க, ரெண்டு நாள் ஆகும் மூணு நாள் ஆகும்னு. இங்கே அது மாதிரி இல்லை, உடனே உடனே நம்மளுக்கு ரிப்போர்ட்ஸ் கிடைக்கிறதுனால இது இன்னும் நம்மளுக்கு வந்து வசதியாக இருக்குது எல்லாத்துக்காகவும். அதுவும் இல்லாத முக்கால்வாசி மாற்றுத்திறனாளிங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் வட மாநிலத்துலேருந்து ஆளுங்க வந்திருக்காங்க. நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது. பரவாயில்ல, ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து இந்த தமிழ்நாடு மக்கள் மேலேயும் எங்கள் பெண்கள் மேலேயும் நல்ல அக்கறை இருக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி ஒரு முதல்வர் கிடைக்க நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஆஹ் இன்னும் மேலே மேலே எங்களுக்கு நிறைய திட்டங்களை அவர் கொண்டு வரணுன்ட்டு, ஆஹ் அவர் உடல்நிலை நல்லா இருக்கணுன்னுக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். ஆஹ் அவருக்கு ரொம்ப நன்றி, எங்கள் மனதார ரொம்ப நன்றி.
நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு. நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு.